ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம். சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. நாளை விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம், உத்தராயணம் வைகாசி மாதம். நாளைக்கு அற்புதமான ஒரு நல்ல நாள். நாளைக்கு வளர்பிறை பஞ்சமி திதி, ஸ்திரவாரம் என்கின்ற சனிக்கிழமை, விருத்தி நாம யோகம், பவகரணம், பூச நட்சத்திரம், பஞ்சமி சிரார்த்த திதி நாளுடன் கரிநாள் சேர்ந்து வருகின்றது. நாம் இதை எடுத்துக்கொள்வோம். சனிக்கிழமை பிறந்தவர்கள் மற்றும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களெல்லாம் விளாங்குளம் என்கின்ற பேராவூரணி அருகிலே உள்ள விளாங்குளம் என்கின்ற ஆலயத்திற்கு செல்வதும், இல்லை என்றால் சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக இருக்கின்ற பல சிவாலயங்கள், தனி சன்னதி குஞ்சலூர், சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், இப்படி தனி சன்னதியாக திருநள்ளாறு, சோழபுரம் முக்கன் மாலீஸ்வரர் அவரை பூஜிக்கின்ற ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவானை நாளைக்கு மந்த வேக கச்சை தூபம் கொண்டு, நன்றாக கவனியுங்கள், மஞ்ச வேக கச்சை தூபம் கொண்டு விளக்கேற்றினால், தூபம் ஏற்றினால் எள்ளு முடிச்சை போல இது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மூலிகா முடிச்சாகும். இதை நமது ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணன் அவருடைய எண் முன்பே கொடுக்கப்பட்டது, எப்படியாவது கேட்டு வாங்குவோம். சனீஸ்வர பகவான் தான், சனீஸ்வர பகவான், சனிஹி சனி கிடையாது, சனைஸ்வர பகவான் நல்ல ஆயுளை கொடுப்பான். படுத்த படுக்கையுடன் இருக்கின்ற வயதானவர்கள், ஏதோ உடம்பு வியாதியினால் உபாதையினால் படுத்த படுக்கையாக பாயும் படுக்கையுமாக அவஸ்தை அவதி பெற்று வருகின்றவர்கள், மன கஷ்டம், அதனால் குடும்பத்தில் எல்லோருக்கும் மன கஷ்டம், தீராத வியாதி, சொல்லுமே போகவும் முடியல இருக்கவும் முடியல, அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் மிகுந்த சக்தி வாய்ந்த பரிகார நாள். நாளைக்கு கரிதோஷம், நாள் நட்சத்திரம் இவைகளை எல்லாம் பார்க்காமல் ஒரு காரியங்களை நிகழ்த்தும் போது கோடான கோடி தோஷங்களிலே கரிதோஷம் வந்து அட்டை கரியாக அப்படியே பிடித்து கொள்கின்றது. அதுதான் கரிதோஷம். அந்த கரிதோஷ நிவர்த்தியை போக்குவதற்கு மந்த வேக கச்சை தூபத்தை தவிர வேறு எதுவினாலும் நிவர்த்தி செய்ய முடியாது. மேலும் ஒவ்வொருவரும் நல்லெண்ணெயில் ஒரு இரும்பு பாத்திரத்திலே, இரும்பு கடாயிலே தனது முகத்தை பார்த்து குடும்பத்தில் உள்ள அனைவரும் நாளைக்கு முகத்தை பார்க்க வேண்டும். ஒரு குறைந்தது அரை லிட்டர், ஏன் 1 லிட்டர் கூட வச்சுக்கலாம். பெரிய நூல் திரி போட்டு அகண்ட விளக்காக சனீஸ்வர பகவான் சன்னதியிலே எந்த ஆலயத்திலும் முன் அனுமதி பெற்று பாதுகாப்பாக நாளைக்கு முழுவதும் பகல் முழுவதும் ஏற்றி வழிபடுவதும், ஏன் இரவும் ஏற்றலாம். அந்த தீபத்தை எரிய விடுவதும், புது பாய், தலையணை, போர்வை, பெட்ஷீட், கம்பளி இவையெல்லாம் இல்லாமல் சிரமப்படுகின்ற, கஷ்டப்படுகின்ற, வறுமையாக இருக்கின்றவர்களுக்கு கொடுப்பதும், கைகால் ஊனமுற்றவர்களாக வேதனையில் இருக்கின்ற எத்தனையோ இல்லங்கள், அனாதை ஆசிரமங்கள், இவைகளில் தானம் கொடுப்பதும், சனீஸ்வர பகவானுக்கு உலகக்ஷேமத்திற்காக அபிஷேக ஆராதனைகள் செய்து நீலாஞ்சன புஷ்பத்தை சாத்தி காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கத்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயா புத்ராய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், ஓம் சனீஸ்வராய வித்மகே சூரிய புத்திராய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். நிறைய சனீஸ்வரனுடைய அஷ்டோத்திரம் இருக்கின்றது. ஓதுவதும், கருவேப்பிள்ளை பொடி சாதம் செய்து சனீஸ்வர பகவானுக்கு படைப்பதும், கரு நாகப்பழம், திராட்சை பழம், மங்குஸ்தான் பழம், இப்படி கரு நிறமான பழங்களை படைத்து இல்லாதவர்களுக்கு வறியவர்களுக்கு தானம் கொடுப்பதும், இப்படி அந்தந்த இடத்திலே கிடைக்கின்ற பொருள்களை தானம் கொடுப்பதுடன் நாளைக்கு ஒரு புது ஜோடி காலணி, ஒரு குடை, இவைகளுடன் பாய்ப்படுக்கையை யார் ஒருத்தர் தானம் கொடுத்தாலும் தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி என்கின்ற பல சனீஸ்வர பகவானுடைய நிலைகள் இருக்கின்றது கோச்சார ரீதியாக. ஆனால் ஜாதக ரீதியாக சனி திசை நடக்கின்றவர்கள், சனி புக்தி, சனி அந்தரம், சனி சூக்ஷமம், சனி சூக்ஷமாதி சூத்திரம், இப்படி சனீஸ்வர பகவானையே சனியனே என்று திட்டியிருந்தால் கூட அதற்கு நிவாரணம் பெறுவதற்கும் 8, 17, 26 என்ற ஆங்கில தேதியிலே தமிழ் தேதியிலே பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் நன்மை ஏற்படுகின்ற நல்ல நாளாக இருப்பதால் இவைகளை செய்யும் பொழுது பலன்கள் கோடி கோடியாக பெறும். யானைகள் வளர்ப்பவர்களிடம் கோவிலிலே உரிய அனுமதி பெற்று யானைகளுக்கு கம்பு களி கொடுப்பதும், யானைகளுக்கு கரும்பு, நல்ல பழங்கள் இவைகளை வாங்கி கொடுப்பதும், கம்மங்களியை, கேழ்வரகு களியை புனிதமாக சுத்தமாக உத்தரவு பெற்று அனுமதி பெற்று யானை வளர்ப்பவர்களுடைய அனுமதி பெற்று கொடுப்பதும், தீராத பகை, தீராத ஜென்ம விரோதியால் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், திடீர் திடீரென்று வீட்டிலே சிறிய துணி எறிவது, தடுமாறி கீழே விழுவது, கை தடுக்கி கை நழுவி சில பாத்திரங்கள் தவறி விழுவது, இவையெல்லாம் அபசகுணத்தை குறிக்கும். இப்படி வாக்கு பலிதத்தை பெற்று இருப்பவர்கள் சில பேர் எத்தனையோ உபன்யாசகர்கள், நிறைய அருள்வாக்கு சொல்கின்றவர்கள், கருப்பண்ணசாமி, கரிய மாணிக்க பெருமாள், இப்படி கருப்பு இப்படி என்கின்ற தெய்வத்தை குல தெய்வமாக வழிபடுகின்றவர்கள் நாளைக்கு கொண்டாடுகின்ற சிறப்பான நல்ல நாள். இப்படி நிறைய இருக்கின்றது. எத்தனையோ கருமையான கமலக்கண்ணன், நாளைக்கு கண் நிறைந்த பெருமாள். மலையடிப்பட்டி, திருச்சி துவாக்குடி அருகிலே மலையடிப்பட்டி கீரனூர் அருகிலே உள்ள இடங்களிலே நாளைக்கு கோவில் வலம் வருவதும், ஆலயத்தில் உள்ள ஏறு அழிஞ்சல் என்கின்ற ஸ்தல விருட்சம் மற்றும் அங்கே உள்ள வில்வ மரத்திற்கும் புனிதமான நீரை ஊற்றி கையால் அரைத்த மஞ்சள் குங்குமம் இட்டு வணங்கி வருவதும் செல்வ கடாட்சத்தை குறையாமல் பார்த்து கொள்வார். நாம் தர்மம் செய்ய செய்ய, இறைவனுக்கு செய்ய செய்ய, ஏழைகளுக்கு செய்ய செய்ய மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆற்று பெருக்கற்று அடிசுடும் மண்ணாலும் ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. கோடையிலே ஆற்று நீர் வற்றி போனாலும் ஊற்று நீர் நம்மை காவந்து செய்கின்றது. அதுபோல தர்ம தர்மோதி ரட்சகா, ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த அன்னமும் சாடி விட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்கும். இப்படி விளாங்குளத்தில் உள்ள சனீஸ்வர தீர்த்தத்திலே, புஷ்ய தீர்த்தத்திலே நீராடுவதும், நீராடிய உடையை ஈரம் காய்வதற்குள் ஒரு ஏழைகளுக்கு சேர்த்து தேவையான, அவர்களுக்கு தேவையான உணவு வகைகளோ பொருட்களோ தேவையான உதவிகளையோ செய்து அந்த ஈரத்துணியுடன் தானம் கொடுப்பதும், போட்டு ஓட்டுகின்றவர்கள், கப்பல் ஓட்டுகின்றவர்கள், பாய்மர கப்பல் கட்டுமரம் ஓட்டுகின்றவர்களுக்கு, மீனவ குலங்களுக்கு உள்ளவர்களுக்கு, மீனவர்களுக்கு உதவி செய்வதும், காக்கைகளுக்கு குறிப்பாக 3 வேளையும் அண்டங்காக்கைகளுக்கு உணவு வைப்பதும், எண்ணெயில் செய்த பலகாரங்கள் பஜ்ஜி, போண்டா, வடை இவைகளை காக்கைகளுக்கு அளிப்பதும், நாளைக்கு சனீஸ்வர காயத்ரி ஓதுவதற்கு முன்பாக வைகாசி மாதம் சொல்ல வேண்டிய 3 வேளையும் சொல்ல வேண்டிய ஓம் தத்புருஷாய வித்மகே பிரபாகராய தீமகி தன்னோ தாதா சூரிய மூர்த்தி பிரச்சோதயாத். மேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்தரும் அக்காரக்கனியே போற்றி என்று சொல்வதும், உங்களது தாய் தந்தையரை வணங்குவதும், உங்களது குலதெய்வங்களை வணங்குவதும், நீங்கள் எந்த ஊரில் எந்த நாட்டில் பணிபுரிந்தாலும் அந்த ஊருக்குள்ள சித்தன் யார், தெய்வம் யார், பித்திருக்கள் பெயர் என்ன, இவைகளெல்லாம் எங்களது ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எங்களது வாத்தியார் எடுத்து கொடுத்திருக்கார். உதாரணமாக ஒருத்தர் அமெரிக்காவிலே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த பித்திருக்களுக்கு என்ன பெயர்? லண்டனில் பிறந்து ஒருத்தர் தர்ப்பணம் கொடுத்திருக்கிறான்னா அந்த லண்டனில் இருக்கின்ற பித்திருக்களுக்கு இல்லிக்கன்னி பித்திருக்கள், இப்படியே நிறைய இருக்கின்றது. அவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுப்பதும் பல நாடுகளுக்கு, ஒரே ஒரு நாட்டை தவிர அத்தனை நாடுகளிலும் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்பது நமது வாத்தியாருடைய ஆணித்தனமான கருத்து. அந்த நாடு எதை நான் சொல்ல மாட்டோம். இப்படி கார் அரிசி கொண்டு சமைத்து கொடுப்பதும், தர்மத்தை மட்டும் செய்வதும், கை கால்களிலே மருதாணி இட்டுக் கொள்வதும், நாளை ஆண்கள் கண்டிப்பாக நல்லெண்ணெய் சிறிது காய்ச்சி அதிலே மிளகாய் கொஞ்சம் வெந்தயம் பூண்டு இப்படி மஞ்சள் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெய் ஸ்நானம் செய்வதும் உடல் ஆரோக்கியம் குறையாமல் இருப்பதற்கும், உடலில் நமக்கே தெரியாமல் நம்மை தாக்குகின்ற பல கோடி கர்மாக்கள் அவைகள் நம்மை விட்டு விலகுவதற்கும் கை கால்களில் மருதாணி இட்டுக் கொள்வதற்கும் ஏற்ற அற்புதமான நல்ல நாள். இல்லாதவர்களுக்கு ஏன் இருந்தாலும் ஹரிக்கன் விளக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி ஏற்றி தானம் கொடுப்பதும் கரிதோஷத்தை நிவர்த்தி செய்யும். கரிதோஷம் எப்படி வரும் என்று சொல்ல முடியாது. சொல்வோம், அவனுக்கு கரி நாக்கு, அவன்கிட்ட பேச்சு வாங்காத அப்படின்னு. ஆனால் அதை விட மோசமானதெல்லாம் அட்டைக்கரியாக படியும் நாள் எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. எப்படி பிரபலாஷ்ட யோகத்தை தவிர்க்கிறோமோ அப்படி கரிநாளில் வாங்கி சேர்க்கக்கூடாது. ஆனால் தான தர்மம், இறை காரியங்கள், கோயில் காரியங்கள் செய்வதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கோயில்களுக்கு, ஆலயங்களுக்கு சமைப்பதற்கு, மடப்பள்ளிகளுக்கு விறகு, அடுப்புக்கறி இவைகளை வாங்கி கொடுப்பதும் அளவற்ற புண்ணியம் தரும். திருவெள்ளறையில் உள்ள மடப்பள்ளியை சுத்தம் செய்து அங்கே உள்ள மடப்பள்ளி நாச்சியாரை வணங்கி வந்தால், விழுந்து வணங்கினால் உயிர் உள்ளவரை இல்லை, உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் உணவு பஞ்சம் வராது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நல்ல நாள் நாளைக்கு. ராமேஸ்வரத்திலே புனித நீராடுகின்றவர்கள் இதையெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது பித்திருக்கள் காரியம் தினமும் ஒரு 5 நிமிடம் மெனக்கட்டு தர்ப்பணம் செய்கின்றவர்களுக்கு எந்தவித பரிகாரமும் எந்த காலத்திலும் தேவைப்படாது என்பது என்னுடைய குருவினுடைய வாக்கு, பெரியவாளுடைய கருத்து. ஆகையினால நம்பிக்கை கொண்டு செய்யும் பொழுது நம்ம பலவிதமான கர்மாக்கள், சஞ்சித, பிராரப்த, ஆகாமி 3 கர்மாக்களையும் தீர்க்கும் பொழுதுதான் மனதில் சாந்தம் நிலவுமே தவிர நான் செய்தேன் நான் செய்தேன் என்று சொல்லிக்கொண்டு செய்த பலனையும் இழக்கக்கூடாது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா.